விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ நம்முடைய கொள்கை பகைவர்கள் அறிந்திருக்கிறார்கள் பகை வேறெந்த பகையும் கிடையாது சொத்து தகராறு பகை இல்லை பாகம் பிரித்துக் கொள்ளுகிற பகை இல்லை கொள்கை பகைதான் நாம் பேசுகிற அரசியலுக்கும் அவர்கள் பேசுகிற அரசியலுக்கும் பொருந்தாது ஒத்துவராது என்பதுதான் அந்த கொள்கை பகை என்று பொருள் நாம் பேசுகிற அரசியல் என்ன புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் தான் நாம் பேசுகிற அரசியல் நம்முடைய அரசியல் என்ன அரசியல் தந்தை பெரியார் பேசிய அரசியல்தான் நம்முடைய அரசியல் சிறுத்தைகள் முன்வைக்கும் அரசியல் என்ன அரசியல் மாமேதை காரல் மார்க்ஸ் பேசிய அரசியல்தான் நாம் பேசும் அரசியல் முன்வைக்கும் அரசியல் அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கு பெரியாருடைய சிந்தனைகளுக்கு மார்க்சிய சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் நம்முடைய கொள்கை பகைவர்கள் அவ்வளவுதான் தனிப்பட்ட முறையிலே எந்த பகையும் கிடையாது யார் மீதும் நமக்கு சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ அல்லது வேறு காரணங்களாலோ எந்த பகையும் இல்லை நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுவதால் அவர்களை நாம் விமர்சிக்கிறோம் ஆனால் அவர்கள் நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுகிறோம் என்பதையும் தாண்டி நாம் வலுவாக வளர்கிறோம் என்கிற பொறாமை உணர்ச்சியாலும் நமக்கு எதிரான சதிகளை தீட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் நாம் ஆளும் கட்சியும் இல்லை நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டு மடிக்கிற கட்சியும் இல்லை மக்களுக்காக எதையுமே செய்யாமல் கட்சி தொடங்கியதும் முதலமைச்சர் என்று விரும்புகிற உண்டு மக்களாக பார்த்து முடிவு செய்ய வேண்டும் இவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இவருடைய கொள்கை பார்வை இவர்கள் வகுத்திருக்கிற செயல் திட்டங்கள் இவர்கள் ஆற்றியிருக்கிற களப்பணிகள் இவர்களின் தியாகம் இவர்களின் கொள்கை உறுதிப்பாடு இவற்றையெல்லாம் நாங்கள் சீர்நூக்கி பார்த்ததில் இவர்தான் எங்கள் முதலமைச்சர் என்று மக்கள் முடிவு செய்ய வேண்டும் ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பல பேர் புறப்பட்டிருக்கிறார்கள் அடுத்த முதலமைச்சர் நான் நானும் தான் ரவுடி நானும் தான் ரவுடி என்று வடிவேல் சொல்லுவதை போல நானும் தான் முதலமைச்சர் நானும் தான் முதலமைச்சர் என்று பல பேர் தமிழ்நாட்டு அரசியலில் புறப்பட்டிருக்கிறார்கள் நாம் அதிகார பசி கொண்டு அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல கொள்கை பசியோடு களத்தில் நிற்பவர்கள் மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ளத்தோடு களத்திற்கு வந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற மாமனியர்களின் கொள்கைகளை கற்று கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் மக்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும் மக்களை அரசியல் படுத்த வேண்டும் மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்ற வேட்கையோடு பொது வந்தவர்கள் நாம் நமக்கு மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான் எங்கள் பயணத்தில் தேர்தலும் ஒரு செயல் திட்டம் அவ்வளவுதான் தேர்தலுக்காகவே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை எங்கள் களத்தில் அதிகாரமும் ஒரு தேவை அவ்வளவுதான் அதிகாரத்திற்காக மட்டுமே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை பொது வாழ்க்கைக்கு வரவில்லை எங்கள் இலக்கு சமத்துவ சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சர் நாற்காலி இல்லை அண்மையிலே நான் ஒரு தெளிவை தோழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொன்னேன் எல்லோரும் முதலமைச்சரை முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள் ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது பிரதமர் பதவியில் தான் அதிகாரம் இருக்கிறது அதை தமிழ்நாட்டில் இருக்கிற சில தலைவர்கள் உணர மறுக்கிறார்கள் அது ஏன் என்று விளங்கவில்லை என்று நான் சொன்னேன் அதையும் சில பேர் விமர்சிக்கிறார்கள் எதையாவது விமர்சிப்போம் உங்களோடு நாங்கள் போட்டி போடவில்லை முதலமைச்சர் நாற்காலிக்காக என்று சொல்லுகிறோம் ஆனாலும் நம்மைத்தான் அவர்கள் முதல் எதிரியாக வைத்து அரசியல் செய்கிறார்கள் எதை பேசினாலும் அதை விமர்சிக்கிறார்கள் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும் இதை கொள்கை பகைவர்கள் புரிந்திருக்கிறார்கள் அதனால் சீண்டிக்கொண்டே இருக்கிறார்கள் இருக்க வேண்டும் சும்மா ரெண்டு பேர் சத்தம் போட்டு விளையாண்டுகிட்டு இருந்தா கூட திருமாவளவன் முன்னாள் சண்டை அடித்துக் கொண்டார்கள் ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேமரா எடுத்து அழைச்சு திருமாவளவன் துணாலே போகணும் திருமாவளவன் முன்னால் யார் என்ன பேசுகிறார்கள் என்ன செய்கிறார்கள் இதை படம் பிடித்து நம்முடைய உழைப்பையோ நம்முடைய பங்களிப்பையோ நம்முடைய போராட்டத்தையோ நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள் அதற்கு ஒரே காரணம் நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம் உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம் போலியாக இல்லை உதட்டளவில் இல்லை பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள் அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால்தான் புரிந்து கொள்ள முடியும் நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது அதிகார பசி கொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது குடிப்பழக்கம் உள்ளவருக்கு எல்லாரையும் பார்த்தாலும் அவனும் குடிகாரனா தான் இருப்பான்னு நினைப்பான் பீடி சிகரெட் குடிக்கிறவனுக்கு மற்றவளை பார்த்தாலே திருட்டு தனமா செய்ய பீடி சிகரெட் குடிப்பான் நினைப்பான் களத்தில் இருப்பவர்கள் அவர்கள் இந்த கோணத்தில் அரசியலை பார்க்கிறார்களோ அப்படி நம்மையும் அளவீடு செய்கிறார்கள் மதிப்பீடு செய்கிறார்கள் அது எப்படி இந்த சாதியில பிறந்துட்டு திருமாவளவன் கரிமையின் திங்காமல் இருக்கிறாரு இது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது ஆனால் அதுதான் உண்மை அது அரசியல் இருந்துகிட்டு குடிக்காம இருக்கிறாரு எல்லாரும் அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது ஆனால் அதுதான் உண்மை அதை போல்தான் வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி